வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நீங்க பகிர்ந்த ஆதாரங்களை வச்சு ஸ்ரீரமண மகர்ஷியோட ஆன்ம விசார முறை இருக்கு இல்லையா, அது மத்த ஆன்மீக பயிற்சிகள்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னு புரியுது.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஒப்பீடு தான். கர்மயோகம், அப்புறம் பக்தி, ஹடயோகம், பிராணாயாமம்னு எத்தனையோ பாதைகள் இருக்கு. ஆனா ரமணர் வந்து ஏன் இந்த ஆன்ம விசாரத்தை மட்டும் குறிப்பா நேரான, குறுகிய, நேரடி பாதை, அதாவது ஞான மார்க்கம்னு சொன்னார்? அத பத்தி பாப்போம். முக்கியமா அந்த கான்ஷியஸ் இம்மோர்டாலிட்டி புத்தகத்துல இருந்து நீங்க தந்த குறிப்புகள்ல கவனம் செலுத்தலாம்.
ரொம்ப சரி. மத்த பயிற்சிகள் பெரும்பாலும் என்ன பண்ணுதுன்னா, எண்ணங்களை தற்காலிகமா அடக்கிறது, இல்ல மனசை ஒருமுகப்படுத்துறது, சில சமயம் சில சித்திகள், அனுபவங்களை தேடுறது, இப்படி போகுது. ஆனா ஆன்ம விசாரம் மட்டும் எப்படி அந்த அகங்காரம், அந்த மனசோட ஆணிவேர், அதையே அழிக்கிறத நோக்கமா வச்சிருக்கு? இதுதானே முக்கிய கேள்வி இங்க.
நிச்சயமா. விசாரத்தோட அல்டிமேட் கோல் என்ன? அந்த தூய நான் நான்கிற உணர்வு அடையிறது. மத்த முறைகளோட குறிக்கோள் நீங்க சொன்ன மாதிரி சித்திகளா இருக்கலாம், இல்ல தற்காலிகமான ஒரு சமாதி நிலையா இருக்கலாம். இதோட விளைவுகளையும் விசாரத்தோட விளைவையும் ஒப்பிடும்போது ம், ஒரு தெளிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஒவ்வொன்னா எடுத்து பார்க்கலாமா?
ஆரம்பிக்கலாம். முதல்ல ரமணர் மத்த யோக பாதைகள் பத்தி என்ன சொல்றாரு? பிராணாயாமம், ஹடயோகம் இதெல்லாம் மனச ஒருமுகப்படுத்த, கொஞ்சம் அமைதி கொண்டு வர உதவும்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, உதவும்னு சொல்றாரு. ஆனா அதோட இடத்த கரெக்டா சொல்றாரு பாருங்க. இது வந்து மனச கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்களுக்கு, இல்லனா ஆரம்ப கட்ட பயிற்சியா வேணா இருக்கலாம். ஆனா அது நேரடி வழி இல்லைங்கிறது அவரோட கருத்து. இப்போ பிராணாயாமட்டே எடுத்துக்குவோம். மூச்சை கட்டுப்படுத்தினா மனச அடக்க முடியும். ஏன்? ரமணரோட விளக்கம்படி மனசும் பிராணனும், அதாவது மூச்சும் ஒரே மூலத்திலிருந்து தான் வருது. அதனால ஒன்னு அடக்குனா இன்னொன்னு அடங்கும். ஆனா இது இது ஒரு டெம்பரரி அடக்குமுறை தான்.
டெம்பரரியா?
அப்ப அந்த அமைதி நீடிக்காதா?
நீடிக்காது. அது ஒரு மாதிரி மயக்க நிலை மாதிரி தான் அப்படிங்கிறார் ரமணர். அந்த அடக்குமுறை போனதும் எண்ணங்கள் திரும்ப பழையபடி வந்துடும். இதை விளக்க அவர் சொன்னாரே அந்த யோகியோட கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கங்கை கரையில ஒரு யோகி நூத்துக்கணக்கான வருஷம் சமாதியில இருந்தாராம்.
ஆமா ஆமா, கேட்டிருக்கேன்.
சமாதியிலிருந்து எந்திரிச்சதும் அவர் கேட்ட முத கேள்வி என்ன தெரியுமா? சமாதிக்கு போறதுக்கு முன்னாடி குடிக்க கேட்டாரே தண்ணி, அது எங்கன்னு கேட்டாராம்.
அடேப்பா!
நூறு வருஷம் கழிச்சும் அதே எண்ணம். அப்போ எண்ணங்கள் அழியல, சும்மா அமுக்கி வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இது பிராணாயாமத்துக்கு மட்டும்தானா, இல்ல மத்த யோக பயிற்சிகளுக்கும் இது பொருந்துமா?
பெரும்பாலும் ஆமாம். ஹட்ட யோகா ஆசனங்கள்லாம் உடலையும் மனசையும் தயார்படுத்த ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அது மட்டுமே அகங்காரத்தை அழிக்காது. மனச ஒருமுகப்படுத்துற எந்த பயிற்சியும் சரி, அது எவ்வளவு தீவிரமா இருந்தாலும் சரி, அந்த ஒருமுகப்படுத்துதல் கொஞ்சம் தளரும் போது மனம் திரும்பவும் பழைய நிலைமைக்கு வர சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த மனசோட மூலம், அந்த நான்கிற எண்ணம், அது அப்படியே இருக்கு.
சரி, அப்போ பக்தி மார்க்கம், கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு, இத பத்தி என்ன சொல்றாரு? இது கொஞ்சம் வேற மாதிரி அப்ரோச் இல்லையா?
அப்ரோச் வேறதான். பக்தி, சரணாகதி இதெல்லாம் மனச ஒருமுகப்படுத்தவும் அகங்காரத்தை கொஞ்சம் கரைக்கவும் கண்டிப்பா உதவும்னு சொல்றாரு. உருவ வழிபாடு கூட வெளியில அலையிற மனச உள்நோக்கி திருப்ப ஒரு நல்ல டூல் தான். ஆனா இங்கேயும் ஒரு சின்ன விஷயத்தை அவர் பாயிண்ட் அவுட் பண்றாரு. இதுவும் இரட்டை தன்மையில தான், அதாவது டியூவாலிட்டில தான் வேலை செய்யுது. அதாவது வழிபடுற நான் பக்தன், வழிபடப்படுற ஒரு பொருள் கடவுள் அப்படிங்கிற ஒரு பிரிவங்க இருக்கு.
அந்த உருவம், அந்த தெய்வீக தரிசனம் எல்லாமே பக்தனோட மனசுக்குள்ள தான் தோணுதுன்னு சொல்றாரு இல்லையா? புனித தெரேசாவோட அனுபவத்தை உதாரணம் காட்டுற மாதிரி.
ஆமா, புனித தெரசா அவங்க வணங்கின இயேசு சிலை அசைற மாதிரி பார்த்து ரொம்ப பரவசப்பட்டாங்க. ரமணர் இதை எப்படி பார்க்கறாருன்னா, அந்த அசைவுங்கிறது தெரசாவோட தீவிரமான தியானத்தால அவங்களோட மனோபலத்தால வந்ததுதான். அது அவங்க மனசை இன்னும் ஒருமுகப்படுத்த, உள்முகமா திருப்ப உதவி செஞ்சது உண்மைதான். ஆனா அந்த அனுபவமே இறுதியானது இல்ல. உண்மையான நிலையான அமைதிங்கிறது இந்த அனுபவங்களை எல்லாம் தாண்டி அந்த அறியாமை, அவித்யை அது நீங்கும் போதுதான் கிடைக்கும்னு சொல்றாரு. கடவுள் கூட பக்தனோட மனசுல தான் தெரியறாரு. அந்த உருவமும் பக்தனோட மனப்பக்குவத்தை பொறுத்தது. கடைசியில பக்தியும் ஞானத்துக்கு, அதாவது தன்னை அறியறதுக்கு தான் கொண்டு போகணுங்கிறது அவர் கருத்து.
புரியுதுங்க. அடுத்து கர்மயோகம், பலனை எதிர்பார்க்காம செயல் செய்யறது. கீதையில இது ரொம்ப முக்கியமா சொல்லப்படுது. இத ரமணர் எப்படி பார்க்கறாரு?
கர்மயோகம் சித்த சுத்திக்கு, அதாவது மனசு தூய்மைப்படுத்த ரொம்ப அவசியம்னு சொல்றாரு. பலன்ல பற்றில்லாம கடமைய செய்யும்போது மனசுல இருக்கிற ஆசைகள், அகங்காரத்தோட பிடி இதெல்லாம் கொஞ்சம் தளரும். ஆனா உண்மையான பற்றற்ற தன்மை எப்ப வரும்? நான் செய்யறேங்கிற அந்த கர்த்தா எண்ணம் முழுசா போனாதான் வரும்.
ஓ, நான் செய்யறேங்கிற எண்ணம் போகணுமா?
ஆமா, அந்த எண்ணம் போகணும்னா நான் யார்ங்கிற ஞானம் வரணும். அதாவது தன்னை அறியறது அவசியம். கீதையோட சாராம்சமே இதுதான்னு ரமணர் சொல்றாரு. எல்லா வேலையையும் தன்னோடதுன்னு நினைக்காம இறைவன் செயல்னு பார்த்து அகங்காரத்தை விட்டுட்டு பண்றதுதான் உண்மையான கர்மயோகம். அதுக்கு ஆன்ம ஞானம் தேவைப்படுது.
இதுவரைக்கும் பார்த்ததுல பிராணாயாமம், ஹடயோகம், பக்தி, கர்மயோகம் எல்லாமே மனச ஒரு நிலைக்கு கொண்டு வர யூஸ் ஆகுது. ஆனா அகங்காரத்தை நேரடியா அதை தாக்கலன்னு தெரியுது. சரி, இந்த சித்திகள், காட்சிகள், ஏதோ தெய்வீக ஒலிகள் கேட்கறது, இந்த மாதிரி அமானுஷ்ய அனுபவங்கள் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. சிலர் நூத்துக்கணக்குல முற்பிறவிகளை பார்த்ததா சொல்றதையும் ரமணர்கிட்ட கேட்டிருக்காங்கல்ல?
ஆமா, லெட் பீட்டர் மாதிரி ஆட்கள் அப்படி சொல்றதா கேள்விப்பட்டு ரமணர் அது பத்தி என்ன நினைக்கிறாருன்னு கேட்டிருக்காங்க.
ரமணரோட பார்வை இதுல ரொம்ப தெளிவா இருக்கு. இதெல்லாமே கவனச்சிதறல்கள், வெறும் மாயைகள் அப்படிங்கிறாரு. இதனால என்ன பிரயோஜனம்னு கேக்குறாரு. இந்த சித்திகளோ காட்சிகளோ ஒலிகளோ ஆன்மாவை அறிய உதவுமா? இல்ல நிலையான அமைதியை தருமா? இல்லைங்கிறதான் அவர் பதில்.
அப்போ இந்த அனுபவங்கள் ஒரு விதத்துல தடையா கூட இருக்கலாம் சொல்றாரா?
கண்டிப்பா. இது தற்காலிகமானது, வரும் போகும். இதுல நம்ம மனசு லயிச்சு போச்சுன்னா உண்மையான தேடல் திசை மாறிடும். ரமணர் ரொம்ப கிளியரா சொல்றாரு, இந்த அனுபவங்களை அனுபவிக்கிறது யாருன்னு விசாரிக்கணும். சுந்தரேச ஐயர்னு ஒருத்தர் தனக்கு தியானத்துல ஒரே ஒளி தெரியுது, மணி ஓசை கேக்குதுன்னு சொன்னப்போ ரமணர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
நல்லது, அதெல்லாம் வரும் போகும், நீ அதை கவனிக்காம அத அறியற சாட்சியா மட்டும் இரு. எனக்கே இது மாதிரி ஆயிரக்கணக்கான அனுபவம் வந்துச்சு, ஆனா நான் அதை பொருட்படுத்தவே இல்ல அப்படின்னு சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு.
ஓஹோ, கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. அப்போ குண்டலினி சக்தி, இந்த சக்கரங்களை தூண்டுறது, இந்த மாதிரி பயிற்சிகள் பத்தியும் இதே பார்வைதானா?
நிறைய யோக பள்ளிகள்ல இது ரொம்ப முக்கியமா பேசப்படுதே. அதே பார்வைதான். குண்டலினிய பாம்பு மாதிரி சொல்றதெல்லாம் ஆரம்ப நிலை சாதகர்களுக்கு புரிய வைக்கிற ஒரு உருவகம்தான். உண்மையில குண்டலினிங்கிறது மனசுதான்னு சொல்றாரு. சக்கரங்களும் அப்படிதான், அதெல்லாம் மனசோட கற்பனைகள், இதுல சிக்கிக்க கூடாது. வட இந்தியாவுல சில பேர் ஒலிகளை பாக்குறதையும் ஒலிகளை கேக்குறதையும் மையமா வச்சு யோக பள்ளிகள் நடத்துறத சுட்டிக்காட்டி இதெல்லாம் சுத்திக்கிட்டு போற வழிகள் அப்படிங்கிறாரு ரமணர். ஏன்? ஏன்னா உண்மைங்கிறது பாக்குறதோ கேக்குறதோ உணர்றதோ கிடையாது, அது அனுபவமா மட்டும்தான் இருக்க முடியும். சித்திகள் வேணும்னா சாதனை பாதையில சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி வரலாம். ஆனா அதை தேடி போறது குறிக்கோள்ல இருந்து விலகி போறது தான், அது தடைகளாத்தான் முடியும்.
சரி, இதுவரைக்கும் மத்து பாதைகளை பத்தி பார்த்தோம். அதுங்க ஒரு விதத்துல தற்காலிகமானது, இல்லைன்னா சுத்தி வளைச்சிட்டு போற மாதிரி, இல்ல கவனச்சிதறல்களுக்கு சான்ஸ் கொடுக்கற மாதிரி இருக்குன்னு ரமணர் நினைக்கிறார். அப்போ ஆன்ம விசாரம் எப்படி இதுல இருந்து டோட்டலா வேற மாதிரி இருக்கு? இத மட்டும் ஏன் அவர் நேரான குறுகிய பாதைன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு? எங்க தான் முக்கியமான பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சரியான கேள்வி. ஆமா, இங்கதான் விஷயத்தோட மையம் இருக்கு. ஆன்ம விசாரம் ஏன் நேரடி பாதைனா, அது பிரச்சனையோட மூலத்தை, அதாவது எல்லா பிரச்சனைக்கும் எல்லா எண்ணத்துக்கும் காரணமான அந்த நான்கிற எண்ணத்தோட மூலத்தை டைரக்டா போய் தாக்குது. இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி.
மத்த முறைகள் மனசோட வெளிப்பாடுகளை, அதாவது எண்ணங்களை கட்டுப்படுத்தவோ அடக்கவோ இல்ல வேற திசையில திருப்பவோ முயற்சி பண்ணுது. ஆனா விசாரமோ?
விசாரமோ அந்த எண்ணங்கள் யாருக்கு வருது அப்படிங்கிற கேள்வியை கேக்குது. அந்த புகழ்பெற்ற கேள்வி, நான் யார்? கோஅகம். இந்த நான்கிற முதல் எண்ணம் தான் மத்த எல்லா எண்ணத்துக்கும் பேஸ். இதுதான் அகங்காரம். மனசுங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, எண்ணங்களோட ஒரு மூட்டை. அந்த எண்ணங்கள் எல்லாமே இந்த நான்கிற சென்டர் பாயிண்ட சுத்தி தான் பின்னப்பட்டிருக்கு.
அப்போ அந்த மூலமான நான் எண்ணத்தை விசாரிச்சா
அந்த நான் எண்ணத்தோட மூலத்தை தேடி போனா அந்த நான்கிறதே ஒரு பொய், அது ஒரு தோற்றம் மட்டும்தான்னு புரியும்.
மூலம் எதுன்னு தேடும்போது மூலம்னு ஒண்ணும் இல்லைன்னும் அதனால அகங்காரமும் இல்லைன்னும் தெளிவாகும். அகங்காரம் மறைஞ்சா அதிலிருந்து வந்த எண்ணங்களும் மனசும் தானாவே மறைஞ்சிரும். இது எண்ணங்களை ஃபோர்ஸ் பண்ணி அடக்கறதில்ல. இது எண்ணங்களோட பிறப்பிடத்தையே காலி பண்றது. அதனாலதான் இது நேரடி பாதை.
இதை விளக்க அவள் சொல்ற அந்த திருடன் போலீஸ் வேஷம் போட்டு தன்னையே பிடிக்க முடியாதுங்கிற உதாரணம் ஞாபகம் வருது.
ஆமா, அருமையான உதாரணம் அது. மனசு எண்ணங்களோட கூட்டம், தன்னைத்தானே அழிக்க முடியாது. திருடன் எப்படி போலீஸ் வேஷம் போட்டு தன்னையும் அரெஸ்ட் பண்ண முடியாதோ அத மாதிரி. ஆனா மனசு தன்னோட மூலத்தை, அந்த நான் எண்ணம் எங்கிருந்து வருதுன்னு தேடும்போது அது தானாவே கரைஞ்சிடும். இதுதான் விசாரம் பண்ற வேலை.
ஆக இதோட குறிக்கோள் வந்து தற்காலிக அமைதியோ சித்திகளோ தெய்வீக காட்சிகளோ இல்ல. மாறா அகங்காரம் முழுசா அழிஞ்சு எந்தவித சரணமும் இல்லாத பெர்மனண்டான தூய நான் நானுங்கிற உணர்வு, அதாவது ஆன்மா மட்டுமே மிஞ்சி நிக்கிறது. இதைத்தானே அவர் சகஜ சமாதி, அதாவது இயல்பான நிலைன்னு சொல்றாரு.
எப்பவும் இருக்கிறது நம்மளோட நேச்சுரல் ஸ்டேட். இத அடைய ரமணர் சொல்ற மாதிரி ஸ்பெஷல் ஆசனமோ மூச்சு பயிற்சியோ குறிப்பிட்ட நேரமோ இடமோ சடங்கோ எதுவுமே தேவையில்ல. எங்க இருந்தாலும் எப்ப வேணும்னாலும் பண்ணலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க அகமுகமான பயணம், மனசோட உள்நோக்கிய ஒரு தேடல்.
இது ஒரு முக்கியமான வித்தியாசம். மத்த பயிற்சிகள் பெரும்பாலும் ஒரு பொருளை, ஒரு மந்திரத்தை, ஒரு உருவத்தை இல்ல மூச்சை கவனிக்க சொல்லுது. ஆனா விசாரம்
விசாரம் அந்த கவனிக்கிறவனையே, தியானிக்கிறவனையே, அந்த நான்கிறதையே ஆராய சொல்லுது. இதுதான் நேரடி தாக்குதல். இதுதான் விசாரம் மத்த எல்லாத்துல இருந்தும் வேறுபடுற அடிப்படை அம்சம்.
ஓகே, இத இன்னும் கொஞ்சம் தெளிவா ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆதாரங்கள்ல தியானத்துக்கும் விசாரத்துக்கும் முக்கியமான வித்தியாசம் என்னன்னு கேட்டப்போ, தியானத்துல தியானிக்கிறவன் இருக்கான், தியானிக்கப்படுற பொருள் இருக்கு, அந்த தியானிக்கிற செயல் இருக்கு, இந்த மூணும் திருப்புடி இருக்கும். ஆனா விசாரத்துல அந்த தியானிக்கிறவன் யாருன்னு தேடும்போது அகங்காரமே கேள்விக்குள்ளாக்கப்பட்டு கடைசியில மறைஞ்சிடுதுன்னு ரமணர் விளக்குறதா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அதுதான் முக்கிய வேறுபாடு. தியானத்துல மனசு ஒரு பொருள் மேல நிக்க வைக்கப்படுது. அங்க தியானிப்பவன், தியானிக்கப்படும் பொருள்னு ஒரு இரட்டைத்தன்மை இருக்கு. விசாரத்துல அந்த தியானிப்பவன் யாருன்னு தேடும்போது அந்த அகங்காரமே கரைஞ்சு போறதால இரட்டைத்தன்மை இல்லாம போயிடுது. அதே மாதிரி பிராணாயாமத்தோட ஒப்பிட்டா அது மூச்சு வழியா மனச கட்டுப்படுத்துது. இது ஒரு இன்டைரக்ட் வழி. ஆனா விசாரம் மனசோட மூலமான நான் எண்ணத்தையே நேரடியா தேடி அத வேரோட அழிக்குது.
பக்தி மார்க்கத்தோட ஒப்பிடும்போது பக்தன் தன்னை முழுசா கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணி தான் நான்கிறத இழக்கிறான். ஞான மார்க்கத்துல விசாரம் பண்றவன் நான் யாருன்னு ஆராய்ஞ்சு நான்கிறது உடம்பும் இல்ல மனசும் இல்லைன்னு உணர்ந்து அது வெறும் தோற்றம்தான்னு தெரிஞ்சு அகங்காரத்தை அழிக்கிறான். ரெண்டுமே அகங்காரத்தை அழிக்கிறத நோக்கி போனாலும் அப்ரோச் வேற இல்லையா?
நிச்சயமா.
ரமணர் இந்த ரெண்டு வழிகளையும் ஏத்துக்கிறாரு. ஒன்னு, விசாரம் மூலமா அகங்காரத்தோட மூலத்தை தேடி அது பொய்ன்னு கண்டு அழிக்கிறது. இன்னொன்னு, முழுமையான சரணாகதி மூலமா தன்னை கடவுள்கிட்ட ஒப்படைச்சு அகங்காரம் தானாவே கரையிற மாதிரி பண்றது. இதுல பக்தனுக்கு நம்பிக்கை முக்கியம், ஞானிக்கு விசாரணை முக்கியம். ஆனா கீதையில கிருஷ்ணர் கர்மா, பக்தி, ராஜயோகங்கள்னு நிறைய சொன்னாலும் கடைசியில அர்ஜுனனுக்கு ஆத்மஸ்வரூபத்தை, அதாவது ஞானத்தை தான் சொன்னாருங்கிறத ரமணர் சுட்டிக்காட்டி ஞான மார்க்கமான விசாரம்தான் எல்லாத்துலயும் உயர்ந்தது, நேரானதுங்கிறது அவர் கருத்து.
அவர் மத்த பாதைகளை ஸ்கூல்ல கீழ் கிளாஸ் மாதிரி, ஆன்ம விசாரத்தை மட்டும் காலேஜ் படிப்பு இல்ல ஹையர் கிளாஸ் மாதிரியும் ஒப்பிடுறதா ஒரு குறிப்பு இருக்கே. இது மத்த பாதைகளை கொஞ்சம் குறைச்சு மதிப்பிடுற மாதிரி ஆகாதா?
அப்படி எடுத்துக்க தேவையில்ல. அவர் உபதேச சாரம் மாதிரி நூல்கள்ல கூட கர்மம் செயல், வழிபாடு, யோகம் மன அடக்கம் இது எல்லாம் வரிசையா சொல்லிட்டு கடைசியில இதோட பயன் சித்த சுத்தியும் மன ஒருமைப்பாடும் கொடுத்து கடைசியில ஆன்ம சிந்தனையான விசாரத்துக்கு கொண்டு போறதான்னு சொல்றாரு. ஆன்ம சிந்தனை தான் எல்லாத்துலயும் உத்தமமானதுன்னு சொல்றாரு. மத்ததெல்லாம் யூஸ்லெஸ்ங்கிற அர்த்தத்துல இல்ல.
அப்போ அந்த கீழ் வகுப்பு உயர் வகுப்பு கம்பேரிசன் எதுக்கு?
அவங்க அவங்க மன பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி வேற வேற வழிகள் தேவைப்படலான்னு விளக்கத்தான். எல்லாராலையும் எடுத்த எடுப்புலே விசாரத்துல இறங்க முடியாம போகலான்னு அவங்களுக்கு பக்தி, கர்ம யோகம் இதெல்லாம் மனச தயார்படுத்துற ஸ்டெப்ஸா உதவும். திருவண்ணாமலைக்கு பல ஊர்ல இருந்து பல வழிகள் வருது இல்லையா? அது மாதிரி எல்லா ஆன்மீக பாதைகளும் கடைசியில ஆன்மாவை அடையிற இடத்துக்கு தான் கொண்டு போகுதுங்கிறதும் அவர் பார்வை. ஆனா மத்த வழிகள் சுத்தி வளைச்சு வர்ற மாதிரி விசாரம் மட்டும்தான் செங்குத்தான நேரடி பாதைங்கிறாரு. அவ்வளவுதான். மத்த பாதைகள் அவர் நிராகரிக்கல, அதோட இடத்த கரெக்டா சொல்றாரு.
ஆக இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது ஸ்ரீ ரமணர் மத்த ஆன்மீக பயிற்சிகளை மறுக்கல, மாறா அவைகளை ஆன்ம விசாரத்தை செய்யறதுக்கான தகுதியை வளர்க்கிற படிகளாகவோ இல்ல நேரடி பாதையான விசாரத்தை உடனே ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கான மாற்று வழிகளாகவோ தான் பார்க்கறாருன்னு தெளிவா தெரியுது.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆன்ம விசாரத்தோட தனித்தன்மை என்னன்னா, அது மனசோட செயல்பாடுகளை கட்டுப்படுத்துறதையோ தற்காலிகமா அடக்குறதையோ இல்ல சித்திகள் மாதிரி கவர்ச்சியான அனுபவங்களை தேடுறதையோ நோக்கமா கொள்ளல. மாறா மனசோட மூலமான அகங்காரத்தை நேரடியா கேள்வி கேட்டு அதோட இருப்ப ஆராய்ஞ்சு அதோட பொய்யான தன்மைய வெளிப்படுத்தி அத முழுசா அழிச்சு அதன் மூலமா நிலையான, இயல்பான, எப்போ இருக்கிற ஆன்ம அனுபூதிய சகஜ சமாதி அடைய செய்யற நேரடி வழிங்கிறது தான். மத்ததெல்லாம் ஒரு மாதிரி இன்டைரக்ட் அல்லது ப்ரிப்பரேட்டரி பயிற்சிகள்.
இந்த அலசல் ஆன்ம விசாரத்தோட தனித்துவத்தையும் மத்த பாதைகள் பத்தின ரமணரோட பார்வையையும் புரிஞ்சுக்க உங்களுக்கு உதவி இருக்கும்னு நம்புறோம். நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம். ஆன்மாங்கிறது எப்பவும் இருக்கு, அது புதுசா அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல. விசாரங்கிறது நம்ம அறியாமைய, அதாவது நான் இந்த உடம்பு இந்த மனசுங்கிற தப்பான அடையாளப்படுத்தலை நீக்கிறது மட்டும்தான் ரமணர் திரும்ப திரும்ப சொல்றாரு. அப்படி என்றால் ஆன்மாவை அடையிறதுல நாம ஃபீல் பண்றோமே ஒரு கஷ்டம், ஒரு சவால், அது உண்மையில பாதையோட கஷ்டத்துல இருக்கா, இல்ல நாம இல்லாத ஒன்ன, அதாவது அகங்காரத்தை இருக்குன்னு தப்பா நம்பி அதை விடாப்பிடியா துடிச்சிட்டு இருக்கிறதால நாமளே உருவாக்கிக்கிற தடையா? இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். அடுத்த அலசல்ல சந்திப்போம்.